ஸ்ரீஹரயே நமஹ. பரம கருணாமூர்த்தியான பகவான் துவாபர யுகத்தினுடைய முடிவுல கிருஷ்ணாவதாரம் செய்த சமயத்துல நடந்ததான ஒரு கதை தான் மகாபாரதம் அப்படிங்கிற பெயர்ல வியாசரால எழுதப்பட்டது. அதற்கு முன்பு பின்பு உள்ளவர்கள் இன்னும் எத்தனை நல்லவர்கள் மகான்கள் உண்டோ அவர்களுடைய கதைகளையும் சேர்த்து எழுதி நமக்கு ஒரு தொகுப்பா கொடுத்துருக்கார். அந்த பாரதம் அப்படிங்கிற அந்த நூல் நமக்கு என்ன சொல்ல வர்றது? அந்த பாரதத்தை ஒருத்தன் படிக்கிறா, கதைகளை படிக்கிறதுக்கு பொழுது போக்குறதா, இல்லை இன்ட்ரெஸ்டா இருக்கா, இல்லை வம்பா இருக்கா, இல்லை நான் நிறையா அதுலேருந்து நியூஸ் தெரிஞ்சுக்கிறேனா, அறிவை வளர்த்துக்கிறேனா, இதெல்லாம் தாண்டி நம்ம சாஸ்திரங்கள்ல ஒரு விஷயம் இருக்கும். தர்மோகி பரமோலோகே தர்மே சத்தியம் பிரதிஷ்டிதம் என்று ராமபிரான் ராமாயணத்துல சொல்றார். உலகத்துல மிகவும் உயர்வானது எது அப்படின்னா தர்மம். அந்த தர்மம் எதுல நிலை பெற்றிருக்கு அப்படின்னா சத்தியத்துல நிலை பெற்று இருக்கிறது. அந்த தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய பிறவிதான் மனித பிறவிங்கிறது. அந்த தர்மத்தை எக்காரணம் கொண்டும் நாம் விட்டுடக்கூடாது. நச்சாத்து காமான் ந பயான் ந லோபாத் தர்மம் த்யஜேத் ஜீவிதஸ்யாபி ஹேதோஹ நித்யோ தர்மஹ சுகதுக்கே த்வநித்யே ஜீவோ நித்யோ ஹேதுரஸ்ய த்வநித்யஹ என்று பாரதம் சொல்றது. ஒரு மனிதனுக்கு புருஷார்த்தம் மனித பிறவியில அடைய வேண்டியது அப்படிங்கிறது நாலு. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். தமிழ்ல அது அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த அறத்துப்பால், இன்பத்துப்பால், பொருளுடைய பால் மூணையும் எழுதினார் திருவள்ளுவர். மோட்சத்துப்பால அவர் எழுதல.
என்ன காரணம் யாருக்கா தெரியுமா? ஏன்னா இதை ஃபாலோ பண்ணி தான் அவர் எழுதுறார். அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற விஷயத்தை வச்சுருந்தான் எழுதுறா. ஏன் அதை விட்டார் அவர்? யாராவது தெரிஞ்சா எப்ப தெரிஞ்சாலும் எனக்கு சொல்லுவோம். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆனா பப்ளிக்கா அதை பேச முடியாது, தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும், அதனால பேச முடியாது. இந்த மகான்களுடைய வாக்கெல்லாமே இதை அனுசரிச்சு தான் இருக்கும். நீதிகளை சொல்றதோ நல்மொழிகளை சொல்றதோ எல்லாமே அறம்பொருள் இன்பத்தை வீட்டை அனுசரிச்சு தான் இருக்கும். இதுல முதல்ல அறம், அப்புறம்தான் பொருள், அப்புறம்தான் இன்பம், அப்புறம்தான் வீடு. வீடுங்கிறது மோட்சம், அதை விட்டுருவோம். இந்த அறம் பொருள் இன்பத்தை முதல்ல அறத்தை வச்சதுக்கு காரணம் என்னன்னா, அறத்துக்கு உட்பட்டு தான் பொருள் சேர்க்கணும், அறத்துக்கு உட்பட்டு தான் இன்பத்தை அனுபவிக்கணும். அறமில்லாத பொருளை சேர்க்கக்கூடாது, அறமில்லாத இன்பத்தை அனுபவிக்க கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் முதல்ல அறத்துப்பால் அப்படிங்கிறது வைக்கப்படுறது. பொதுவா ஒரு மனிதன் இந்த அறம்ங்கிற தர்மத்தை எதனால விடுவான் அப்படின்னா, காமாத்து பயாத்து லோபாத். நச்சாத்து காமான் ந பயான் ந லோபாத். காமம்னா ஆசையினால விடுவா, பயத்தினால விடுவா, லோபித்தனத்தினால விடுவா. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, தர்மம்னா என்னங்கிறத முத நாள் சொன்னேன். ஆத்ம குணம், ஆச்சாரம், ஆராதனம் அப்படிங்கிற தொகுப்புக்கு தான் மனித தர்மம்னு பேர். பொதுவா தர்மம்ங்கிறதுக்கு சுவாவம்னு அர்த்தம். ஒரு மனிதன் தன்னுடைய நல்ல குணங்களையோ நல்ல பழக்கங்களையோ நல்ல வழிபாட்டு முறைகளையோ எதனால விடுவார்கள் அப்படின்னு சொன்னா, காமாத்து ஆசையினால விடுவார்கள். அமாவாசை அன்றைய தினம் பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், மாம்சங்கள்லாம் சாப்பிடக்கூடாது இப்படிங்கிறது இன்னைக்கும் எல்லாராலையும் பின்பற்றக்கூடியதான தர்மமா இருக்கு. தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வந்துடும் சில சமயம். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல பழக்கம் என்னன்னா, அன்றைய தினம் மாம்சம் சாப்பிட மாட்டாரு, மறுநாளைக்கு தான் மாம்சம். தீபாவளி அன்னைக்கு மாம்சம் சாப்பிட்றது அப்படிங்கிறது அபிராமணர்கள்ட்ட உள்ளதான ஒரு பழக்கம். அது தீபாவளி அதனால நான் அம்மாவாசையெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த தர்மத்தை விடுறது காமாத்து, ஆசையினால விடுறது. பயத்தினால விடுறது. பயத்தினால என்ன, என்னால இதை செய்ய முடியுமா சார், அப்பாவுக்கு திதி கொடுக்கணும்னா பட்னி கிடக்கணும், இப்போ எனக்கு ஏதாவது சுகரோ அல்லது ப்ரெஷரோ இல்லை வயசாகி இருந்தாலோ அந்த தர்மம் வேற, சரீர தர்மம்னு பேர். எனக்கு உடம்பு ஃபிட்டா இருக்கு, இருந்தாலும் எனக்கு கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிடாம நான் இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக சில பேர் ஃபாஸ்டிங்கை விட்டுருவார். ஒரு புரியறதுக்காக சொல்றேன். பயத்தினால என்னாலெல்லாம் முடியாது அப்படின்ட்டுவார். லோபித்தனத்தினால விடுவார். லோபித்தனத்தினால மகாலயம் அப்படின்னு ஒரு 15 நாள் புரட்டாசி மாசம் வரும். பொதுவா முன்னோர்களுக்கு நாம் வழிபடக்கூடிய நாள்கள் எது அப்படின்னா அமாவாசை அமாவாசை முன்னோர்களை வழிபடணும். மாசி பிதிருபிய கிரியதே தஸ்மாதஹரஹர் மனுஷ்யா யுஜ்யந்தே அர்த்தமாசே தேவா யுஜ்யந்தே மாசி பிதிருபிய கிரியதே. மனிதனுக்கு தினம் தினம் பசிக்கும், தேவதைகளுக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை பசி வரும், பிதற்களுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை பசி வரும். மனிதனுக்கு தினம் தினம் பசிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தேவதைகளுக்கு தெய்வங்கள் வேற, தேவதை வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. நான் நேற்றைய தினமே அதை சொல்லியிருக்கேன். இந்திரன், யமன், வருணன், அக்னி, இது மாதிரி இந்த தேவதைகளுக்கு பசி வரனாலதான் பஞ்சாங்கத்துல இஷ்டின்னு போட்டிருப்பார்கள், இந்த கேலண்டர்லையும் போட்டிருப்பார்கள். பார்த்தா பௌர்ணமாச அமாவாசைக்கு மறுநாள் இஷ்டி அப்படின்னு போட்டிருக்கும். இன்னி பிறந்து அதுக்கு என்ன அர்த்தம்னு நமக்கு தெரியாது. ஆனா இன்னி பிறந்து அந்த கேலண்டர்ல அதை போட்டு இருக்காரு. அந்த இஷ்டிங்கிற நாள் தான் தேவதைகளுக்கு பசி வர நாள். அது ஒரு யாகம் பண்ணணும், நாங்கெல்லாம் பண்ணுவோம், ரெகுலரா பண்றோம். அதுக்கு அடுத்தது பித்திருக்களுக்கு பசி வர நாள் தான் அமாவாசைங்கிற. இது அமாவாசை ரெகுலரா பண்ணணும். அப்புறம் நம் முன்னோர்கள் என்றைய தினம் இறந்தார்களோ அன்றைய தினம் திதி கொடுக்கணும். தமிழ் மாசத்துல வளர்பிறையா தேய்பிறையான்னு பார்த்து அதுல என்ன திதின்னு பார்க்கணும். இந்த டேட்டு இங்கிலீஷ் தேதியெல்லாம் வச்சுக்க கூடாது. இதுக்கு அதுக்கு வித்தியாசப்படும் நாள் கணக்குல. நீ இங்கிலீஷ் தேதி வச்சு என்ன, பிப்ரவரி மாசம் 29ஆம் தேதி செத்து போட்டார் ஒருத்தர்.
அப்ப 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திதி கொடுப்பீங்களா? இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சு. அதனால இந்த கால்குலேஷன் அக்யூரா உள்ளது நம்ம பஞ்சாங்கம் தான். அதனால அதை தான் ஃபாலோ பண்ணணும். வளர்பிறை தேய்பிறை திதி மாசம் அது கணக்கு. அதை தவிர இன்னொரு நாள் உண்டு, மகாலயம்னு பேர். புரட்டாசி மாசத்துல வரும் 15 நாள். பௌர்ணமி தாண்டின உடனே அமாவாசை வரையில், அது முடிஞ்ச உடனே நவராத்திரி ஆரம்பிக்கும். அந்த 15 நாள்ல நம் முன்னோர்களுக்கு ஒரு நாள் 15 நாளுமே தர்ப்பணம் பண்ணணும். முடியாதவர்கள் ஒரு நாளாவது பண்ணுவார்கள். இப்பெல்லாம் மிந்தி மாதிரி கிடையாது, சில ப்ராப்ளங்கள் இருக்கு. என்னன்னா சப்ளை டிமாண்ட் அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த வியாபாரத்துல இந்த செயினை பத்தி சொல்லும் போது எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு சப்ளை இருக்கணும், எந்த அளவுக்கு சப்ளை இருக்கோ அந்த அளவுக்கு டிமாண்ட், அப்பதான் கரெக்டா இருக்கும். அது ஒரு காலத்துல சப்ளை இருந்தது, டிமாண்ட் கிடையாது. இந்த வேதம் படிச்சவர்கள், புரோகிதம் பண்ணி வைக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் இப்ப டிமாண்ட் இருக்கு, சப்ளை கிடையாது. ஆட்கள் குறைஞ்சு போயாச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா ஒரு நாளைக்கு 3 காரியம் 4 காரியம் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. சில சமயம் வாழ்க்கையை அனுசரிச்சு ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா 750 ரூபா இல்லாம குடும்பம் நடத்த முடியாதுங்கிற சூழ்நிலை வரத்துனால ஒரு சாதாரண சித்தால் கூட அந்த வேலை தான், அந்த சம்பளம் வாங்குறார்கள். ஐயர் 1000 ரூபா கேட்கிறாருங்களாம். ஐயர் 1000 ரூபா கேட்கிறார், அதனால நான் பண்ணல அப்படின்றார்கள் சில பேர். ஒரே வார்த்தையில லோபித்தனம்னு பேர் அது. சினிமா கொட்டாக்கி 1000 ரூபா கொடுத்து போறையே, அதை விட ஆச்சரியம் சொல்றேன், இந்த லோபித்தனத்தோட உச்சத்தை சொல்றேன். ஒரு நல்ல பூஜை கீஜை விசேஷங்கள்லாம் வந்ததுன்னா எல்லா நட்சத்திரத்துக்கும் நாம் அதை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பண்றதில்லை. ஒரு டிக்கெட் வாங்கினாலே எல்லா நட்சத்திரமும் பண்ணலாமான்னு கேட்கிறோம். ஒரு டிக்கெட் வாங்கினா எல்லாரையும் சினிமா கொட்டால விடுவேனா? நான் ஒரு டிக்கெட் வாங்கியிருக்கேன், குடும்பத்தோட வரேன் அப்படின்னு சொன்னா சினிமா கொட்டால விடுவேனா? எல்லாம் ஒரு லோபித்தனம். இது இல்லாதவர்களை பத்தி பேச்சே கிடையாது. நம்ம தர்மமே யாரையும் கம்பல் பண்றதே கிடையாது. யதா சக்தின்னு தான் சொல்றது சாஸ்திரங்கள். உனக்கு என்ன சக்திங்கிறது உனக்கு தெரியும், அதை அனுசரிச்சு பண்ணணும். இதனாலெல்லாம் விட்டுடக்கூடாது. காமத்தினாலேயோ பயத்தினாலேயோ லோபித்தனத்தினாலேயோ தர்மத்தை விட்டு, ஒரு சின்ன உதாரணத்துக்காக இவைகளெல்லாம் சொன்னேன். ஏன்னா தர்மம்ங்கிறது நித்தியமானது.
உடம்பு அனித்தியமானது, உயிர் நித்தியமானது. உயிரும் தர்மமும் நித்தியமானது. ஆசைகள், காமம், பயம், லோபித்தனம், உடம்பு அனித்தியமானது. அனித்தியம்னா அழியக்கூடியது. அழியாததை ஒருத்தன் கடைபிடிக்கணும்னு நினைப்பானா, அழியாததை புடிச்சுக்கணும்னு நினைப்பான். தர்மோ நித்யா ஹேதுரஸ்ய துவனித்யா. தர்மம்ங்கிறது நித்தியமானது. இந்த ஜென்மாவில நீ என்ன பண்றையோ அதுதான் உன்னை தொடரும், பற்றி தொடரும். இரு வினை புண்ணியமும் பாவமுமே, அர்த்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, இரு கை கூப்பி அழும் மாதரும் வீதி மட்டே, மகன்களும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடரும் இரு வினை புண்ணியமும் பாவமுமே. பத்ரகிரியார்னு ஒரு தமிழ் சித்தர் பாடினது. உன்னோட நீ இந்த உலகத்தை விட்டுட்டு போறதே உன்னோட என்ன வரும்னா நீ பண்ணின புண்ணியம் பாபம் தான் வரும். இன்றைக்கு தெரியும் கர்ணனோட கதையில. அதனால எக்காரணம் கொண்டும் ஒருத்தன் தர்மத்தை விட்டுடக்கூடாது அப்படிங்கிறது தான் மகாபாரதம் நமக்கு சொல்றது. இதுல கர்ணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஒரு ஆச்சரியமான வித்தியாசமான கேரக்டர். கர்ணன் நல்லவனா கெட்டவனா, இதுலேருந்து தான் பல கதைகள் எழுதப்பட்டது, பல சினிமாக்கள் எடுக்கப்பட்டது. கர்ணன்னு டைரக்டாவே எடுத்தா கர்ணன்கிற அந்த கதையோட கருவை மையமா வச்சு மறைமுகமா 1000 சினிமாக்கள்லாம் வந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ உயர்ந்ததான ஒரு கேரக்டர். அதுக்காக சொல்ல வரேன் இந்த விஷயத்தை. இவன் நல்லவனா கெட்டவன்? நல்லவன்னு சொல்றவர்கள் ஒரு கட்சி, கெட்டவன் அப்படின்னு சொல்றவர்கள் ஒரு கட்சி. சரித்திரத்தை முழுசா கேட்டாதான் நமக்கு புரியும். பொதுவாக இவன் கர்ணன் அப்படிங்கிறவன் குந்தியினுடைய மகனவன், சூரியனுக்கும் குந்திக்கும் பிறந்தவன். குந்தி போஜன்னு ஒரு ராஜா, அவனுக்கு முதல்ல ஒரு 5 பெண்ணு 10 பிள்ளை, ஆண் பிள்ளை பிறக்கிறது. 15 குழந்தைகள் மொத்தம். அதுல பெண்கள்ல மூத்தவளுக்கு குந்தின்னு பேர். எதனால என்ன, சூரசேனன்னு ஒரு யாதவ ராஜா, அவனுக்கு 5 பொண்ணு 10 புள்ள பிறக்கிறது. பிள்ளைகள்ல மூத்தவர் வசுதேவர், கிருஷ்ணனோட அப்பா. பெண்கள்ல மூத்தவள் குந்தி. அந்த குந்தியை வந்து தன் ஃப்ரெண்டான குந்தி போஜன்கிற ராஜாட்ட கொடுத்துட்டான். கொடுத்துட்டான்னா அவன் குழந்தை இல்லை, நான் வளர்க்கிறேன்னா வளர்த்துக்கோன்னா. இன்னைக்கு ஒரு பையன் 2 பையனை வச்சுன்னு சுத்தி சுத்தி வர வாழ்க்கை இந்த விஷயம் புரியாது. அந்த காலங்கள்ல சகஜமா 2 குழந்தை ஆனோடனே அப்பா வீட்டுல விட்டுருவார்கள், அது பாட்டுக்கு வளரும்.
இந்த குழந்தைகள் இங்கே வளரும், மாமா வீட்டில் வளரும், அப்பா வீட்டில் வளரும், சித்தப்பா வீட்டில் வளரும். இதெல்லாம் ஏன்னா அவ்வளோ ஒரு வாழ்க்கையை பற்றினதான ஒரு பயம் இல்லாததான ஒரு காலம். குழந்தைகளை அப்படி கவனிச்சுப்பார்கள். குழந்தைகளோட குழந்தைகளா வளரும், நிறைய குழந்தைகள் இருக்கும், அதனால சுமையா தெரியாது. இந்த குந்தி போஜனுக்கு கொடுத்துட்டார். குந்தி போஜன்கிற ராஜா மகளானதுனால குந்தின்னு பேர். அவள் சின்ன வயசுல ரொம்ப பக்தியோட இருக்கும்போது ஒரு நாளைக்கு துர்வாச மகரிஷி வந்தார் வீட்டுக்கு. அந்த துர்வாசரை பூஜை பண்ணினால் குந்தி. ஒரு ஒரு நல்லவர்கள் வந்தா அந்த காலத்துல எல்லாம் அந்த பழக்கம் உண்டு. இந்த மாமாவுக்கு ஹெல்ப் பண்றா, தூத்தம் கொண்டு கொடு, இதை பைய கொண்டு எடுத்து வா. ஒருத்தர் வீட்டுக்கு வந்த உடனே பைய கொண்டு உள்ள வையின்னு குழந்தைகளை சொல்லுவார்கள். வயசானவர்கள் தூக்கக்கூடாது அப்படி. இன்னைக்கு அப்பம் வேலை செஞ்சாலும் புள்ள பார்த்துன்னு தான் இருப்பான், அப்பம் செஞ்சாலும் பேசாம இருப்பான். அது புள்ள மேல தப்பு இல்லை, நம்ம மேலதான் தப்பு. இந்த பொதுவா நம் குழந்தைகள் நமக்கு உதவாதபடி பண்ணிக்கிறது நாம் தான். என்னமோ ஊர்லயே குழந்தை பிறக்காத மாதிரி நமக்கு தான் குழந்தை பிறந்த மாதிரி. அந்த குழந்தைகளுக்கு எப்படி பழக்கணும்னு தெரியுமோ? ராஜவத் மனுஸ்மிருதி இது. ராஜவத் பஞ்சவருஷாணி தசவருஷாணி தாசவத் பிராப்தேத்து ஷோடசே வருஷே புத்திரம் மித்ரவதாச்சரேத்து அப்படின்னு குழந்தைகளை வளர்க்கிற முறையை சொல்றார். 5 வயசு பரியந்தம் குழந்தைகள் ஃப்ரீயா இருக்கணும். ராஜாக்களை வளர்க்கிற மாதிரி வளர்க்கணும், போஷிக்கணும். ராஜாக்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஜூஸ் சாப்பிட்றீங்களா, பால் சாப்பிட்றீங்களா, அது சாப்பிட்றீங்களா, இது சாப்பிட்றீங்களா கொடுத்து கையில கொடுத்து கொண்டாடுவார்களோ அது போல குழந்தைகளை பாதுகாக்கணும், கொண்டாடணும். தசவருஷாணி தாசவத், 10 வருஷம், 5லேருந்து 15 வயசு பரியந்தம் எப்படி வளர்க்கணும்னா ஒரு வேலை செய்பவர்களை வளர்க்கிற மாதிரி வளர்க்கணும்னா. இந்த இடத்துல அடிமைன்னு அர்த்தம் இல்லை, அது எல்லாமே தவறுதலா புரிஞ்சுக்கிறது, அதுக்காக சொல்ல வரேன். இப்ப நம்ம வீட்டுல ஒரு 750 ரூபா கொடுத்து ஒரு வேலைக்கு ஒருத்தரை வச்சிருக்கோம், ஒரு நாள் தினக்கூலின்னு வச்சுக்கோம். பொதுவா இந்த வேலைக்கு ஒரு கான்செப்டே என்னன்னா, வேலை வாங்குறவன் நின்னா வேலை நடக்கும், அவன் நடந்தா வேலை நின்றுடும். அதனாலதான் இன்னைக்கு யாரும் வந்து தினக்கூலிக்கு வர்றதில்லை, கான்ட்ராக்ட் தான் பேசி பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்குலாம் வேலை செய்யறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. அவன் பீகாரி வந்துட்டான், உத்தரப்பிரதேசம் வந்துட்டான், ஒரிசாக்காரன் வந்துட்டான்னா இங்க எல்லாரும் சோம்பேறிகளா போயின்னு இருக்கார்கள். எதிர்பார்ப்புகள் தேவைக்கு தாண்டி இருக்கு. முதல்ல உழைக்கணுங்கிற எண்ணம் குறைஞ்சுட்டே வர்றது. இது ஜனங்கள் மேல மட்டும் நான் குற்றம் சொல்ல மாட்டேன், பல காரணங்கள் அதற்கு. ஆனா ஒரு காலத்துல அப்படி ஒரு உழைப்புல உயர்ந்த நாடு இந்த தமிழ்நாடு. அதுதான் ஆச்சரியம். பிசிக்கலான ஒரு ஸ்ட்ரென்த்தும் குறைஞ்சுன்னு வர்றது, உடம்பு ரீதியான பலமும் குறைஞ்சுன்னு வர்றது ரொம்ப அது தப்பு. அது அடுத்த தலைமுறையெல்லாம் பாதிக்கும். அதெல்லாம் நாம கவனிக்காம விட்டோம்னா அடுத்த தலைமுறைகள்லாம் இன்னைக்கு சீரழிஞ்சுன்னு வர்றது. இந்த வேலை செய்பவர்கள் ஒரு வேலையை முடிச்சோடனே அடுத்த வேலை, அந்த வேலையை முடிச்சோடனே அடுத்த வேலை, எப்படி நாம அதை வேலை வாங்குவோமோ அது மாதிரி குழந்தைகளுக்கு சோம்பல் படியாத படிக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். சோம்பல் படிக்கக்கூடாது. பொதுவா தாமசத்திலேருந்து ராஜசம், ராஜசத்திலேருந்து சாத்வீகம் அப்படிங்கிற குணத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகணும். அப்ப தாமச குணத்திலேருந்து ராஜச குணத்துக்கு போகணும்னா சுறுசுறுப்பு வரணும். எப்ப பாரு படுத்துட்டே இருக்கிறது, பப்பரப்பான்னு காலை பரப்புன்னு டிவியை பார்க்கறது, அளவுக்கு அதிகமா திங்கிறது, சின்ன வயசுலயே பூதம் மாதிரி வளர்றது, இதெல்லாம் அவனே கண்டதை கலந்து கொடுக்குறான். குழந்தைகள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமா? பெரிய தப்பு இல்லையா? ஏன்னா சாக்லேட்ல என்ன இருக்கு, பிஸ்கெட்ல என்ன இருக்குன்னு நான் என்ன இருக்குன்னு சொன்னா அதுக்கு 2 நாள் உபன்யாசம் பண்ணலாம், அதுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னான். கம்பெனிக்காரன் என் மேல கேஸ் போட்டுருவான், அதான் ப்ராப்ளம். நம்ம வீட்டுல சமைச்சு சாத்வீகமான நல்ல உணவுகள் கூடிய மட்டும் வெளியில சாப்பிட்றத தவிர்க்கணும். நம் கண்பட சமையல் பண்ணினதை தான் சாப்பிடணும். தேவையில்லாம வெளியில சாப்பிட்ற பழக்கங்கள்லாம் வச்சுக்கவே கூடாது. இதெல்லாம் இப்ப வந்து ஒரு ஃபேஷனா இருக்கு ஜனங்கள்கிட்ட. அது மாதிரிலாம் பண்ணினா சோம்பல் வடியும். சோம்பல் படிஞ்சா அந்த குழந்தைகளை வேலை பின்னாடி வாழ்க்கையே கஷ்டம். சுறுசுறுப்பா இருக்கிறதுக்காக சொல்லப்பட்டது. இந்த குழந்தைகளை வேலை வாங்கறதே துர்வாசருக்கு அவள் பணிவிட பண்றாள் குந்தி. ஒரு மாசம் போல தங்கியிருப்பார் துர்வாசர்னா அவர் சந்தோஷப்பட்டு ஒரு வார்த்தை சொன்னார், உனக்கு ஒரு மந்திரம் உபதேசம் பண்றேன். அப்ப குந்திக்கு வந்து 8 வயசு, நல்லா கவனிச்சு கேட்கணும். உனக்கு ஒரு மந்திரம் உபதேசம் பண்றேன், இந்த மந்திரத்தை நீ ஜபம் பண்ணினா எந்த தெய்வத்தை குறிச்சு நீ ஜபம் பண்றியோ அந்த தெய்வம் உனக்கு முன்னாடி தோன்றும். அந்த தெய்வத்தினுடைய அருளால உனக்கு குழந்தை பிறக்கும். உனக்கு வந்து இது வாழ்க்கையில பின்னாடி தேவைப்படும், அதை உத்தேசிச்சு முன்னாடி நான் பண்றேன்.
மகான்களுக்கு தானே வருங்காலம் தெரியும். அதனால அதை பத்ரிநாத்தின் கண்டாக்டர் இருக்காரோ இருந்தா, இப்ப இல்ல, சங்கர் நேத்ராலயான்னு வேர்ல்டு வைஸ் கண்ணுல உயர்ந்த ஆஸ்பத்திரி நம்ம இந்தியால தான் இருக்கு. அது எப்படி வந்ததுன்னு யாருக்கா தெரியுமா? அவர் வெளிநாட்டுல தான் இருந்தார். அவர் வெளிநாட்டுல இருந்தவர் இந்தியா வந்த போது 2 தடவை காஞ்சிபுரம் வரா மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நம்ம காஞ்சி பெரியவர் பரமாச்சாரியால பார்த்தார். அவர்கிட்ட ஒரு பக்தி ஏற்பட்டது. பெரியவருக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத இவரை கூப்பிட்டு பண்ண சொல்றார். பெரியவர் பண்ணினார். எல்லாம் முடிஞ்சு வெளிநாடு கிளம்புறத நீ திரும்பி போகணுமான்னு கேட்டார் வெளிநாடு. அதுக்கு அவர் சொன்னார், என் படிப்பை புரிஞ்சுண்டு இந்த மதிப்பு கொடுக்கறவா கிடையாதுன்னார். இந்த நாட்டுல அதுக்குள்ள வேல்யூ கிடையாது. இப்படிலாம் சொல்லலாமான்னார். அப்படிதான் இருந்தது. இப்பதான் அது மாற ஆரம்பிச்சிருக்கு. படிப்புக்கு அறிவுக்கு மதிக்காம தான் சுதந்திரத்துக்கு பிறகு இந்த தேசம் இருந்தது. இன்னி பிறகு அது ஓடின்னு இருக்கு. அதனாலதான் எல்லாரும் பெரிய பெரிய நாசால ஒர்க் பண்றதுல 50% இந்தியர்கள் தான். ஏன் அந்த எஃபெக்டை இந்தியாவில போட்டா இந்தியா முன்னேறாத? ஏன் அப்படின்னா இந்த வேல்யூ கிடையாது. இந்த அறிவை மதிக்கிற, முதல்ல மதிக்கிறதுக்கே அறிவு கிடையாது. அதான் விஷயமே. இந்த ப்ராப்ளமே அதுலதான். அதெல்லாம் அவர் சொல்ல பரமா பெரியவர் சொன்னார், அதெல்லாம் விட்டுடு, அந்த சப்ஜெக்டுக்குள்ள போகாது. உன்னோட சேவை தேவை இந்த நாட்டுக்கு, அதனால நான் சொல்றேன் நீ இங்கேயே இருன்னா. ஒரு ஆஸ்பத்திரி, நான் பேரை சொல்லக்கூடாது, அது அந்த ஆஸ்பத்திரியில போய் அவர் சேர்றார். அவ கூப்பிட்டுட்டே இருந்தா சேர்ந்தா. அதுலயும் அவரால் ஒர்க் பண்ண முடியல. ஏன்னா பொதுவாகவே இந்த கூலிக்கு வேலை செய்யறதுக்கும் அறிவாளியா உள்ளவனுக்கும் எப்போதுமே பிரச்சனை வரும். கூலிக்கு வேலை செஞ்சா அவன் என்ன சொல்றானோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் இன்ஜினியரிங் முடிச்சு டபுள் டிகிரி வாங்கி அக்சஞ்சர், கார்கனி, டாடா, விப்ரோ எல்லாத்துக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணா எல்லாரும் செலக்ட் பண்ணார்கள். யார்ட்டையும் வேலைக்கு வரலன்னா எல்லாரோடையும் டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் தான். ஏன்டான்னு கேட்டேன் நான் சொன்னான். அந்த இன்டர்வியூல எல்லாம் சில விஷயங்கள் கேட்பார்கள். அந்த டெக்னாலஜி வைஸ் பேசும்போது எனக்கும் என்ன அவர்கள் இயங்க விட மாட்டார்கள்.
நான் மூளையை உபயோகிச்சு வேலை செய்ய நான் விட மாட்டான். அவன் என்ன சொல்றானோ அதை கேட்கணுமா, அது என்னால முடியாது அப்படின்னே சொல்லிட்டு இப்ப பெரிய கம்பெனி, சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சு நடத்துறான். இதைத்தான் நாங்க எதிர்பார்க்கிறது. முதல்ல பயப்படக்கூடாது, அந்த தைரியம் இருக்கணும் வாழ்க்கையில. நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கும். நம்ம யாருக்கு தன்னம்பிக்கை இருக்கோ, யாருக்கு உழைப்பு இருக்கோ, அவன் வந்து பயமும் இருக்குமாது, பெரத்தியாரை பார்த்து பொறாமையும் இருக்காது அவனுக்கு. இது இல்லாதவனுக்கு தான் பெரத்தியாரை பார்த்து பயம் இருக்கும், பொறாமை வரும். இவர் இஞ்சியே கொஞ்ச நாள் ஆச்சு, அதை விட்டு வெளியில வந்தா திரும்பவும் பரமாச்சாரியால பார்த்தா, நீனே ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிங்க அப்படின்னா பரமாச்சாரியா. என்ன பேர்? சங்கரான்னு பேர் வைய அப்படின்னா. ஆதிசங்கரரோட பேர் வையன்னு ஒண்ணு பேரை வச்சு ஆரம்பிச்சார். இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு ஆச்சரியமா எனக்கு ரொம்ப பழக்கம் உண்டு அவரை. அதுல உள்ளவர்கள் எல்லாரோடையும் நான் பார்க்கும்போது எல்லா ஸ்டேட்ல இருந்து வருவார். வந்து இன்னைக்கு வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு நிறுவனமா இருந்தது, வளர்ந்திருக்குன்னா இதுக்கு விதை போட்டது காஞ்சி பெரியவர். மகான்களுக்கு தான் தெரியும் யாரை எப்படி உபயோகப்படுத்திக்கணும், யாருக்கு என்ன தேவைப்படுங்கிறது. அதுக்கு உதாரணமே சொல்லுவேன். அப்துல் கலாமை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவர் கதை தெரியுமா இருக்காது? அவர் எந்த இன்டர்வியூக்கு போனாரோ அதுல செலக்ட் ஆகாம ரிஷிகேசத்துல போய் சூசைட் பண்ணிக்கணும்னு நினைச்சார். டேராடூன் போயிட்டு அது நிறைவேறலைன்னு உடனே சூசைட் பண்ணிக்கணும்னு நினைச்சார். கங்கை கரையில நடந்து வரத்தே சிவானந்தர் ஆசிரமம்னு இருந்தது. ஏதோ தோணினது, அங்க போனார். சிவானந்தா இருந்தார். அவரை நமஸ்காரம் பண்ணினார்.